நான் வந்து கண்ட்ரோலர் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸில் ஆடிட்டராக ரொம்ப சந்தோஷமாக தான் ஃபீல் பண்ணாங்க. ஃப்ரெண்டு வந்து சொன்னோம், நான் அப்ளை பண்ணேன், போய் நான் கற்றுக்கலான்னு போனேன். அந்த கிளாரிட்டி வரதுக்குள்ளே வேலையை residential six month residential coaching, hostel, food, study hall, lab, இது எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணாங்க. அது ஒரு க்ளோஸ்டு ஏரியாவாக இருந்துச்சு, எல்லாரும் படிப்பாங்கன்ற ஒரு அந்த அட்மாஸ்பியர் போனோடனே நம்மளும் அதுதான் மெயினாக இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் செவன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஸ்டடி ஸ்டடி ஹால் ஓப்பனில் இருக்கும். லேப் எயிட் டு எயிட் இருக்கும். எக்ஸாம் டைமில் லெவன் வரைக்கும் டுவெல் வரைக்கும் கூட ஓப்பன் பண்ணி இருக்காங்க. நாங்கள் மட்டும் இருப்போன்ட்டு இல்லை, எங்களுக்குன்னு சேர்த்து மென்டார்ஸு, கோஆர்டினேட்டர்ஸு அவங்களும் வந்து நாங்கள் எவ்வளோ நேரம் இருக்கோமோ அவ்வளோ நேரம் இருந்தாங்க. எதனா டவுட்டுன்னா எப்போனாலும் ஃபோன் பண்ணலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணோன்னா அந்த அவங்க இல்லைனாலும் சால்வ் பண்ணி எங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் அனுப்புவாங்க. நாங்கள் அந்த கோர்ஸ் எண்ட் ஆகிறப்போ பதினேழு பேர் எஸ்எஸ்சி மூலியமாக செலக்ட் ஆயிருந்தோம். இந்த ஸ்கீம் இல்லைன்னா நாங்கள் பதினேழு பேர் வந்திருக்கோம். நினச்சே பார்க்கல நான் இது வரைக்கும் இந்த மாதிரி மாறும்னு. நான் வந்து இது இன்னும் ஒரு ஒன் இயர் ஒரு டூ இயர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் ஆகும்ன்ட்டு நான் நினைக்கல. நல்லா தான் இருக்கு.